கைகளிலுள்ள மெஹந்தி சிவப்பு மங்கத் தொடங்கவில்லை. நிக்கா முடிந்த நான்காம் நாள் நபீலின் கையை பிடித்து மன்சூர் எஸ்டேட்டின் வாயில் கடக்கும்போது ஆயிஷாவின் இதயம் எதிர்பார்ப்புகளால் துடித்தது. மலையின் சரிவுகளில் பச்சை விரிப்பு விரித்தது போல ஏலம் மற்றும் காப்பியும் மூடுபனியின் மெல்லிய மறைப்பு அந்த பள்ளத்தாக்கை ஒரு சொர்க்கமாக மாற்றியிருந்தது. இஷ்டமானதா என் உலகம்? நபீல் அவளின் காதில் கேட்டான். அவள் சிரித்தாள். அவனின் கண்களில் அவளிடமுள்ள காதல் அலையாடுவதை அவள் கண்டாள். எஸ்டேட் பங்களாவான பங்கிலா இந்த ரஹ்மத்தின் முன்பில் அவர்களின் கார் நின்றது. பிரம்மாண்டமான கொலோனியல் கட்டிடக்கலையின் அழகை விளம்பரிப்பது போல ஒரு வெள்ளைக்கல் கட்டிடம். வாசலில் அவர்களை காத்து அந்த மனிதன் நின்றிருந்தான். காதர் ஹாஜி, நபீலின் தந்தை. வெள்ளை உடையும் தலைப்பாகையும் அணிந்து நெற்றியில் நமஸ்கார தழும்புள்ள முகத்தில் கம்பீரம் நிறைந்த அந்த மனிதனை சமூகம் மரியாதையுடன் பார்த்திருந்தது. அவர் அவளின் நெற்றியில் கை வைத்து பிரார்த்தித்தார். அல்லாஹு அருள் புரியட்டும். மகளின் பரக்கத்தால் இந்த வீடு ஒளிரட்டும். அந்த வார்த்தைகளில் உள்ள அன்பில் ஆயிஷாவின் மனம் நிறைந்தது. உள்ளே கால் வைத்தபோது அவள் உணர்ந்தாள் தான் பாதுகாப்பான கைகளில் வந்திருப்பதை. நாட்கள் கடந்து போயின. நபீலின் அன்பில் அவள் உலகத்தை மறந்தாள். ஆனால் அந்த பெரிய பங்களாவுக்குள் சில அமைதியான சட்டங்கள் இருப்பதை அவள் மெதுவாக உணர்ந்தாள். அதன் சூத்திரதாரி காதர் ஹாஜியாக இருந்தார். நமஸ்காரத்தின் நேரம் அதில் முக்கியம். பாங்க் அழைத்தால் அந்த நிமிடம் எல்லோரும் நமஸ்காரப்பாயில் இருக்க வேண்டும். ஒரு நாள் பேசிக் கொண்டிருந்து நமஸ்காரம் செய்ய தாமதமானதற்கு நபீலையும் அவர் கண்டிப்பதைக் கண்டு அவள் ஆச்சரியப்பட்டாள். அது ஒரு ஒழுங்கு என்பதை தாண்டிதான் இந்த வீட்டின் அதிபன் என்பதை நினைவூட்டும் ஒரு அதிகார காட்சி என அவளுக்கு தோன்றியது. பங்களாவில் உள்ள பழைய வேலைக்காரி சைனு ஆக இருந்தாள் ஆயிஷாவுக்கு ஒரே தோழி. நபீலின் அம்மாவின் காலம் முதலுள்ள விசுவாசி. ஒரு நாள் பேச்சினிடையே ஆயிஷா நபீலின் அம்மாவைப் பற்றி கேட்டாள். அம்மா எங்கே சைனுத்தா? அவர்களின் முகம் மங்கியது. அது ஒரு பாவம் மகளே. சகித்தது போல இந்த உலகில் யாரும் சகித்திருக்க மாட்டார்கள். அல்லாஹுவின் விதிக்கு முன்பே பயணமானார். அந்த வார்த்தைகளில் உள்ள மர்மம் அவளை அமைதி இழக்கச் செய்தது. காதர் ஹாஜியிடம் கேட்டபோது அவள் அல்லாஹுவின் விதியை ஏற்றுக்கொண்டாள் என்பது கம்பீரத்துடன் பதில். அந்த விஷயத்தைப் பற்றி பின்னர் யாரும் பேசுவதை அவள் கேட்கவில்லை. ஆயிஷாவின் உலகம் மெதுவாக சுருங்கிக் கொண்டிருந்தது. காதர் ஹாஜி அன்பின் ரூபத்தில் கட்டுப்பாடுகளின் ஒரு சுவரை அவளைச் சுற்றி கட்டினார். நமது குடும்பத்தில் பெண்களுக்கு அதிகம் வெளியே செல்லும் பழக்கமில்லை மகளே. அது பர்தாவின் மரியாதைக்கு ஏற்றது இல்லை, ஒரு நாள் அவர் சொன்னார். நபீலுடன் டவுனுக்கு செல்ல தயாரான அவளை அந்த வார்த்தைகள் தடுத்து நிறுத்தின. அதிகம் தாமதமின்றி சைனுத்தாவை வேலையிலிருந்து நீக்கினார். இரு பெண்கள் ஒன்றாக இருந்தால் ரீபத் பரதூஷணம் பேசும். அது அல்லாஹுவுக்கு இஷ்டமில்லை என்பது அவர் கண்டுபிடித்த காரணம். அதோடு அந்த பெரிய பங்களாவில் அவள் முழுமையாக தனியாக ஆனாள்.
பங்களாவிலுள்ள பெரிய லைப்ரரி ஆயிஷாவின் இஷ்ட இடம். குர்ஆன் மற்றும் ஹதீஸ்கள் மற்றும் வரலாற்று நூல்கள் நிறைந்த அந்த அறையில் அவள் அடைக்கலம் கண்டாள். ஒரு முறை அவள் ரூமியின் கவிதைகளை வாசித்துக் கொண்டிருக்கும்போது காதர் ஹாஜி அங்கு வந்தார். என்ன மகளே வாசிப்பு? அன்பை பற்றியா? அவர் அவளின் கையிலிருந்த புத்தகத்தை பார்த்து, சில அன்புகளை பிடித்துக் கொள்ள வேண்டும், அதிகாரத்தால் ஆனாலும் சரி. அந்த வார்த்தைகளிலுள்ள இரட்டை அர்த்தம் அவளின் உடலில் ஒரு குளிர்ச்சியை பரப்பியது. புனிதமான அந்த அறை அழுக்கானதாக தோன்றியது. அன்று ஒரு இரவு அந்த புதிய பழக்கம் தொடங்கியது. இஷா நமஸ்காரத்துக்குப் பின் எல்லோரும் தூங்க செல்லும்போது அவர் அவளை அறைக்கு அழைத்தார். வயதானதில்லையா மகளே? இரவு தூக்கம் வர கடினம். ஒரு கிளாஸ் சூடுபால் குடித்தால் நல்லது. முதலில் அவள் அதை சாதாரண கோரிக்கையாக நினைத்தாள். ஆனால் பின்னர் வரும் ஒவ்வொரு இரவிலும் அந்த அழைப்பு மீண்டும். பால் கொண்டு செல்லும்போது அவர் அவளை அருகில் உட்கார வைத்து பேசுவார். அவரின் கண்கள் அவளின் உடலில் அலைவதை அவள் பயத்துடன் உணர்ந்தாள். அந்த பேச்சையும் பார்வையையும் தவிர்க்க அவள் கண்ட காரணங்களையெல்லாம் அவர் தந்திரமாக தள்ளினார். பால் என்பது அவளை அறைக்கு அழைப்பதற்கான ஒரு மறைப்பு மட்டுமே. ஹை ரேஞ்சில் காலம் தவறி மழை தகர்த்து பெய்யும் ஒரு இரவு அது. இடி மின்னலின் வெளிச்சத்தில் மன்சூர் எஸ்டேட் ஒரு பயங்கர உருவம் போல தோன்றியது. நபீல் டவுனிலுள்ள ஃபேக்டரியில் ஏதோ அவசரத்துக்கு போயிருந்தான். கரண்ட் போனதால் பங்களாவுக்குள் மெழுகுவர்த்திகள் மட்டும் மின்னின. குளிர் தாங்க முடியாமல் சமையலறையில் சூடு நீர் எடுக்கப் போனது ஆயிஷா. பின்னால் கால் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தபோது அவளின் இதயம் நின்று போனது. காதர் ஹாஜி அந்த கண்கள் ஒரு வேட்டைக்காரனின் போல பிரகாசித்தன. என்னை கீழ்ப்படிந்தால் உனக்கு இந்த சாம்ராஜ்யத்தின் ராணியாக வாழலாம் ஆயிஷா. அவர் அவளை நோக்கி நகர்ந்து கொண்டு சொன்னார். அவள் பயந்து பின்னால் நகர்ந்தாள். சமையலறை மேசையில் மோதி அவள் நின்றாள். அந்த நிமிடம் அவர் அவளை கட்டிப்பிடித்தார். முழு வலிமையுடன் அவள் குதறினாள். அவளின் கூச்சல் வெளியே மழையின் இரைச்சலில் மூழ்கியது. அவரின் கைகள் அவளின் உடலில் அழுத்தின. அந்த நிமிடம் உயிர்வாழ்தலின் உந்துதலில் அவள் அவரை வலுவாக தள்ளினாள். எதிர்பாராத அந்த எதிர்ப்பில் அவர் பின்னால் தடுமாறினார். அவரின் கையில் இருந்த தஸ்பீஹ் மாலை பொட்டி முத்துக்கள் தரையில் சிதறின. அந்த இடைவெளியை பார்த்து அவள் தன் அறைக்கு ஓடினாள். கதவை மூடி பூட்டியபோது அவளின் மூச்சு நின்றிருந்தது. தரையில் சிதறிய அந்த தஸ்பீஹ் முத்துக்கள் அந்த மனிதனின் உடைந்த தெய்வ பக்தியின் சின்னமாக அவளின் மனதில் பதிந்தது. நவீல் திரும்பி வந்தபோது கண்டது பயந்து நடுங்கி அழுது கலங்கிய கண்களுடன் படுக்கையின் ஒரு முனையில் ஒடுங்கியிருந்த ஆயிஷாவை. ஆயிஷா, என்ன நடந்தது உனக்கு? அவன் பதட்டத்துடன் அவளின் தோளில் தொட்டான். ஒரு வெடிப்புடன் அவள் நடந்ததையெல்லாம் சொன்னாள். சூடுபாலின் கதை முதல் சமையலறையில் நடந்த அந்த கொடூரம் வரை எல்லாம். கேட்டு முடித்து அவள் எதிர்பார்ப்புடன் கணவனை பார்த்தாள். ஒரு வார்த்தைக்காக, ஒரு பிரதிகரணத்துக்காக. ஆனால் நவீல் ஒன்றும் பேசவில்லை. அவன் அவளின் முன்பு உட்கார்ந்து ஒரு சிறு குழந்தை போல அழுதான்.
அவனின் முகம் உதவியின்மையால் மூடியிருந்தது. என்னை மன்னி ஆயிஷா. அவன் ஓய்ந்தான். குரான் ஓதத் தவறியதற்கு என்னை இருட்டு அறையில் பூட்டிய மனிதன் அது. அம்மாவை தினமும் அடிப்பதை நான் கண்டிருக்கிறேன். ஒரு நாள் எதிர்க்க முயன்றதற்கு என் கையை அடித்து உடைத்தான். அந்த இரவு அம்மா என்னை கட்டிப்பிடித்து சொன்னாள், மகனே, நீ ஒரு நாள் இங்கிருந்து தப்ப வேண்டும் என்று. எனக்கு இதுவரை முடியவில்லை. அவனின் ஒவ்வொரு வார்த்தையும் அவளின் இதயத்தில் துளைத்த கடைசி ஆணிகளாக இருந்தன. அவள் வைத்திருந்த கடைசி எதிர்பார்ப்பும் அந்த கண்ணீரில் ஓடியது. கணவன் அல்ல, தந்தையின் காலடியில் பயந்து நடுங்கும் மற்றொரு கைதி மட்டுமே முன்பு இருப்பது என அவளுக்கு புரிந்தது. இனி இங்கு ஒரு ரட்சையும் இல்லை, தான் தனியே. அந்த நிமிடம் அவளின் கண்ணீர் வற்றியது. உள்ளே குளிர்ந்து உறைந்த ஒரு வகை உறுதி நிறைந்தது. அவளுக்காகவும் ஒருவேளை நபீலின் அம்மாவுக்காகவும் அவள் தப்பியே ஆக வேண்டும். அதிகாலை ஃபஜர் நமஸ்காரத்துக்கு காதர் ஹாஜி எழுந்திருப்பதற்கு சற்று முன்புள்ள நேரத்தை அவள் தேர்ந்தெடுத்தாள். அது அந்த வீட்டிலிருந்து தப்புவதற்கு மிக பாதுகாப்பான மணி நேரம். நபீல் மதுவின் சோர்வில் அறையில் தளர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தான். சத்தமில்லாமல் அவள் எழுந்தாள். அலமாரியைத் திறந்து அவசியமான இரண்டோ மூன்றோ உடைகளை ஒரு துணிப்பையில் வைத்தாள். போவதற்கு முன் அவள் ஒரு நிமிடம் நின்றாள். சைனுத்து ரகசியமாக காட்டிய நபீலின் அம்மாவின் பழைய மரப்பெட்டியை அவள் திறந்தாள். அதில் அவர்களின் ஒரு டைரியும் ஒரு சிறிய அழகான குரான் பிரதியும் இருந்தது. அந்த குரானை அவள் தன் பையில் வைத்தாள். அது அந்த வீட்டிலுள்ள நன்மையின் கடைசி துகள்தான் ரட்சித்துக் கொண்டு போவது போல இருந்தது. நடுங்கும் கால்களுடன் அவள் அறையை திறந்தாள். ஒவ்வொரு அடிக்கும் சத்தம் உண்டாக்கும் பழைய தரையில் விரல் நுனியில் நடந்தாள். வெளியே உள்ள கதவை திறக்கும்போது அவளின் இதயம் தொண்டையில் துடித்தது. வெளியே குளிர்காற்று முகத்தில் அடித்தபோது மட்டும் அவளுக்கு மூச்சு சரியானது. ஒரு நிமிடம் அந்த வீட்டை திரும்பி பார்த்தாள். அது ஒரு வீடு அல்ல, ஒரு சிறைச்சாலை. ஏலக்காடுகளுக்கு இடையே மூடுபனியை விலக்கி அவள் நடந்தாள். தொலைவில் ஒரு பள்ளியிலிருந்து சுபஹி பாங்கின் இனிமையான சத்தம் ஓடி வந்தது. காதர் ஹாஜியின் அதிகாரத்தின் கர்ஜனை அல்ல அது. அமைதியின் மற்றும் புதிய தொடக்கத்தின் அழைப்பு. கிலோமீட்டர்கள் நடந்து அவள் முதன்மை சாலையை அடைந்தாள். டவுனுக்கு போகும் ஒரு பழைய ஜீப்பில் அவள் ஏறினாள். ஜீப் முன்னேறும்போது தன்னை விழுங்க நின்ற மன்சூர் எஸ்டேட்டின் மலை வரிசைகளை அவள் கடைசியாக பார்த்தாள். அவளின் கண்கள் நிரம்பி வழிந்தாலும் முகத்தில் ஒரு புதிய சுதந்திரத்தின் ஒளி இருந்தது. கையில் அந்த பழைய குரான் அவள் இறுக்கமாக பிடித்திருந்தாள். அது பயத்தின் அல்ல, உயிர் வாழ்தலின் வலிமையின் சின்னம்.